தேவகோட்டை புனித மரியன்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அகில உலக மனித கடத்தல் எதிர்ப்பு தின விழிப்புணர்வு பேரணி டிஎஸ்பி பங்கேற்பு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் தேவகோட்டை புனித மரியன்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உலக மனித கடத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி பள்ளியின் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி சார்லஸ் மேரி தலைமையில் தாளாளர் அருட்சகோதரி முனைவர் பாத்திமா மேரி முன்னிலையில் நடைபெற்றது. தேவகோட்டை டிஎஸ்பி பார்த்திபன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு போதைப் பொருட்கள் ஒழிப்பு, போக்சோ சட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி, தேப்ரித்தோ மேல்நிலைப்பள்ளி, ஆனந்தா கல்லூரி, ஸ்ரீ சேவுகன் அண்ணாமலை கல்லூரி சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சாலையின் ஒருபுறம் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மனித சங்கிலி பேரணியாக நின்று கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு கோஷங்களை எழுப்பினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் குடியரசி, மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் கரோலின், கல்லூரி முதல்வர் அருட்தந்தை முனைவர் ஜான் வசந்தகுமார், ஸ்ரீ சேவுகன் அண்ணாமலை கல்லூரி முதல்வர் நாவுக்கரசு, தேப்ரித்தோ மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சேவியர், அதிபர் பாபு வின்சென்ட் ராஜ், நகர்மன்ற துணைத் தலைவர் ரமேஷ், நகர் காவல் நிலைய ஆய்வாளர் கணேஷ்மூர்த்தி, நகர் போக்குவரத்து காவல் சார்பு ஆய்வாளர் கலா, கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.